அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாவே நம்ம வீட்ல பெரியவங்க சொல்லுவாங்க, பணம் என்னவோ கைக்கு வருது, ஆனா வந்த வேகத்துல தண்ணியா செலவாகுது அப்படின்னு. இது நம்ம எல்லாருடைய கவலையாவும் இருக்கு. ஆனா பணத்தை நாம எப்படி வழி அனுப்புறோம் அப்படிங்கறதுல தான் அது திரும்ப வர்ற ரகசியமே இருக்கு. ஒரு அழகான கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ரெண்டு பெண்கள் இருந்தாங்க. ஒருத்தவங்க பேரு சுமதி, இன்னொருத்தவங்க பேரு விமலா. ரெண்டு பேருமே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா சுமதியோட வீட்ல எப்பவும் ஒரு மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைஞ்சிருந்தது. விமலா வீட்ல எப்பவும் பண கஷ்டம் இருந்துட்டே இருந்தது. ஒரு நாள் விமலா சுமதி கிட்ட கேட்டாங்க, உன் வீட்ல மட்டும் எப்படி எப்பவும் பணத்தட்டுப்பாடு இல்லாம இருக்கு அப்படின்னு. அதுக்கு சுமதி சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமானது. அவ சொன்னா, விமலா, நாம பணத்தை எப்படி மதிக்கிறோங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு. நான் செலவு பண்ணும்போது ஒரு சின்ன ரகசியத்தை பின்பற்றுவேன் அப்படின்னு சொன்னா. அந்த ரகசியம் என்னன்னு விமலா ஆர்வமா கேட்டா. சுமதி சொல்ல ஆரம்பிச்சா, நாம கடைக்கு போய் காய்கறி வாங்குறோம்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ? ஐயோ, கத்திரிக்காய் இவ்ளோ விலையா, தக்காளி இவ்ளோ விலையா அப்படின்னு புலம்பிக்கிட்டே பணத்தை எடுப்ப. அந்த பணத்தை கொடுக்கும்போது கையில இருக்கிற காசு குறையுதேன்னு ஒரு வலியோட கொடுப்ப. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த பணத்தை எடுக்கும்போதே மனசுக்குள்ள, இன்னைக்கு என் குடும்பத்துக்கு தேவையான சத்தான உணவை வாங்க என்கிட்ட வசதி இருக்கு, இந்த வசதியை கொடுத்த பிரபஞ்சமே உனக்கு நன்றி அப்படின்னு நினைப்பேன். பணத்தை அந்த வியாபாரி கிட்ட கொடுக்கும்போது, இந்த பணம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கட்டும், என்கிட்ட இது பன்மடங்கா திரும்பி வரட்டும் அப்படின்னு மனசார வாழ்த்தி கொடுப்பேன். இப்படி சொல்லும்போது என் மனசுல ஒரு நிறைவு வரும். அந்த நிறைவு தான் அடுத்தடுத்து என் வீட்டுக்குள்ள பணத்தை அழைச்சிட்டு வருது அப்படின்னு சொன்னான். இத கேட்ட விமலாவுக்கு அப்போதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. நாம பணத்தை ஒரு சுமையா பார்த்தா அது நம்ம கிட்ட தங்கறதுக்கு தயங்கும். ஏன்னா மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி இருக்கிற இடத்துல இருக்கத்தான் பிடிக்கும். நாம ஒரு பில் கட்டும்போதோ இல்ல யாருக்காவது கடன் கொடுக்கும்போதோ நம்ம கிட்ட இருக்கிறது போகுதேன்னு நினைக்காம நம்ம கிட்ட கொடுக்கற அளவுக்கு வசதி இருக்குன்னு நினைக்கணும். இதுதான் அபரிமிதமான மனநிலை, Abundance mindset. நீங்க உங்க குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்களா? சந்தோஷமா கட்டுங்க. ஏன்னா உங்க குழந்தை ஒரு நல்ல கல்வி கற்க போகுது. உங்க வீட்டு வாடகை கட்டுறீங்களா? நன்றியோட கட்டுங்க. ஏன்னா ஒரு பாதுகாப்பான வீட்ல நீங்க தங்குறதுக்கு அந்த பணம் உதவி செய்யுது. இப்படி நீங்க செய்யற ஒவ்வொரு செலவையும் ஒரு முதலீடா பார்க்க ஆரம்பிங்க. அந்த பணம் ஒரு விதையா மாறி உங்களுக்கு பெரிய மரமா வளர்ந்து பலன்களை கொடுக்கும். அதனால நண்பர்களே, இனிமேல் நீங்க பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுக்கும்போது ஒரு நிமிஷம் கவனிங்க. உங்க மனசு பயப்படுதா இல்ல மகிழ்ச்சியா இருக்கான்னு பாருங்க. அந்த பணத்தை மென்மையா எடுத்து மனசுக்குள்ள ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, இந்த பணம் உலக நன்மைக்காக சென்று பன்மடங்காக என்னிடம் திரும்பி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட செலவு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வறுமை அப்படிங்கிற வார்த்தையே இருக்காது. நீங்க குடுக்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்துல சுத்தி சுத்தி வந்து உங்களுக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் சரியான நேரத்துல கொண்டு வந்து சேர்க்கும்.
இந்த மாற்றத்தை இன்னைக்கே ஆரம்பிங்க. உங்க அனுபவம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க மனசுக்கு நெருக்கமா இருந்தா மத்தவங்களுக்கும் பகிர்ந்து அவங்க வாழ்க்கையிலயும் ஒரு ஒளியை ஏத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.